மலாலயம் பாபா ஓர் கருணாலயம் பாதம் தான் கமலானயம் சாயப்பா உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் சாயப்பா மேல் நம்பிக்கை வைத்து அவரை நினைத்துக்கொண்டிருக்கும் உங்கள் அனைவரின் வேண்டுதலையும் சாயப்பா நிறைவேற்றுவார் நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் என்றும் சாயப்பாவின் அருள் உங்களுக்கு இருக்கும் நம் மனதிற்கு விதமான சாயப்பாவின் இன்றைய அருள்மொழியைக் கேட்போமா அந்த குழந்தையே உன்னை சுற்றியுள்ள எல்லா கஷ்டங்களில் இருந்தும் நீ வெளியே வருவாய் உன் கவலை புரிகிறது எனக்கென்று எந்த ஆசாபாசங்களுக்கும் இடம் கொடுக்காமல் எந்த நேரமும் என் குடும்பத்தினரின் சுகத்திற்காகவே உழைக்கும் நான் என் கஷ்டத்தை மட்டும் அடைகிறேன் ஏன் இவ்வாறு நடக்கிறது என்று என்னிடம் கேட்கிறாய் குழந்தையே தலைவிதி என்பதை விளக்க முடியாது லாபத்தையும் நஷ்டத்தையும் மாறி மாறி கொடுக்கும் கர்ம வினைகளுக்கு ஏற்றவாறு இன்னல்கள் விளைவிக்கும் உனக்கு வரக்கூடாத வியாதிகளும் வந்து துன்புறுத்தும் கர்ம வினை அழிவதற்கு முன்பு நீ முடிந்த எந்த பிரதிபலனும் இன்றி நன்மை செய்தால் விரைவில் உன் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு சந்தோஷமான வாழ்க்கையை பெறுவதற்கு நான் உனக்கு உதவ முடியும் அப்படி செய்யவில்லை என்றால் எந்த உபயமும் ஏற்படாது தர்மமே தலை காக்கும் மனதில் உள்ள விரோதங்களையும் வீண் வாதங்களையும் அழித்துவிடு விடு தீங்குக்கு தீங்கு என்பதை தவிர தீங்குக்கு பதிலாக நன்மை செய் பிறருடைய சொற்கள் உனக்கு தீங்கிழைக்காது அதே சமயம் உனக்கு தீங்கிழைத்தவர் அவர்களுக்கு உதவி தேவைப்படும் போது நீ அவர்களுக்கு உதவி செய் அதனால் நீ மகுடமாய் உயர்வாயே தவிர தாழ்ந்து போக மாட்டாய் பிறர் துன்பப்படுவதை கண்டு தான் இன்புறுவதை போன்ற பாவம் வேறில்லை அதுபோல ஒரு நாளும் நடந்து கொள்ளாதே நீ போதும் உன் துயரங்கள் நிச்சயம் உன் வாழ்க்கை சுமையாக இல்லாமல் இருக்க நீ சிலரை மறந்து விடு சிலரை மன்னித்து விடு சிலரை கடந்து விடு யாரையும் தூக்கி சுமக்காதே என்றும் சோகமே அதுபோல் என்றும் சுகமாகவே வாழ்ந்துவிடவும் முடியாது சிமிட்டும் இமைகள் ஒரு நொடி இருட்டினால்தான் நம்மால் பல நொடிகள் வெளிச்சத்தில் வாழ முடியும் ஆயிரம் முறை சிந்தியுங்கள் ஒரு முறை முடிவெடு அறிவை பெருக்குவதில் பேராசைக்காரனாக இரு முன்னேற துடிப்பதில் ஆர்வமாய் இரு முயற்சி செய்வதில் பிடிவாதக்காரனாய் இரு கர்வம் கொள்வதில் கஞ்சனாக இரு கவலை கொள்வதில் சோம்பேறியாக இரு கோபம் கொள்வதில் கருமையாக இரு கொஞ்சம் பேசுவதில் வல்லலாக இரு எதிர்ப்பை வெல்வதில் மூடனாய் இரு கேட்பவை எல்லாம் கிடைத்து விட்டால் வாழ்க்கையில் ரசனை இருக்காது கிடைத்தவை எல்லாம் நிலைத்து விட்டால் கேட்பதற்கு எதுவுமே இருக்காது என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு வாழ்க்கையில் உயர்ந்த நிலை உனக்கு எல்லா சூழ்நிலையிலும் நான் துணை நிற்பேன் அதே சமயம் பக்தி செய்தவுடனே வேண்டியது கிடைக்க வேண்டும் என்று எண்ணாதே பக்தி என்பது புண்ணியத்தையும் பெறுவதற்கான ஒரு நுழைவு அன்பை பெற இது ஒரு அங்கீகாரம் இதை வேண்டும் எல்லோர் வாழ்விலும் சோதனைகள் வரும் அதன் பிறகே நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்தை பொறுத்து அவரவர் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும் நீ நீயாக இரு யாரையும் சார்ந்திருக்காதே உனது வாழ்க்கையை நிர்ணயம் செய்தவன் நான் முதலில் நீ அனுபவித்து வந்த வாழ்க்கையும் சரி இப்போது நீ அனுபவிக்கும் வாழ்க்கையும் சரி இரண்டுக்கும் உள்ள வித்யா வாசத்தை முதலில் உணர்ந்து கொள்ள முயற்சி செய் இப்போது அனுபவிக்கும் அத்தனையும் நான் உனக்கு அளித்த ஆசீர்வாதம் எப்போதும் கவலை வேண்டாம் எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை அனுபவித்து விட்டாய் கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை ஏமாற்றங்கள் இல்லை நீ விரும்பிய வாழ்க்கையையும் என்னால் மட்டுமே திரும்ப வழங்க முடியும் வருத்தப்பட்டது போதும் உன்னை பார்த்து விலகியவர்கள் தேடி வரும் நேரம் உன்னை தூற்று பேசியவர்கள் தன் தவறை உணர்ந்து தேடி வரும் சுந்தரம் எதற்காகவும் எப்போதும் அஞ்சாதே நான் உன் முன்னே அமர்ந்து கொண்டிருக்கிறேன் உன்னை நாடி வரும் மனிதரையோ உயிரினத்தையோ வரவேற்று உபசரியுங்கள் ஏதோ ஒரு தொடர்பு இருப்பதால் தான் அவர்கள் வருகிறார்கள் தாகத்திற்கு நீரும் பசித்தோருக்கு ரொட்டியும் உடுத்த ஆடையும் அழியுங்கள் கடவுள் அகம் மகிழ்ந்து உங்களை வாழ்த்துவார் உங்களிடம் அவதூறு பேசுபவர்களிடம் வெறுப்பை காட்டாதீர்கள் பொறுப்பு கொண்டால் உங்களுக்கு மகிழ்ச்சியே கிட்டும் உலகமே தலையி சுழன்றாலும் நீங்கள் இருக்கும் இடத்தில் இருங்கள் உங்களை சுற்றி நடப்பதை அமைதியுடன் கவனியுங்கள் எனக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கும் சுவரை உடையுங்கள் அப்போதுதான் பாதை தெளிவாகும் எல்லோருக்கும் இறைவன் ஒருவனே எசமான் அவர் செயலே அற்புதமானது அலாதியானது இறைவன் பணிந்து வேண்டினால் எல்லா நலமும் கிட்டும் அவர் நமக்கு எது நல்லதோ அதையே செய்வார் என்று நம்புங்கள் தேவையற்ற குழப்பங்கள் வேறு இதனால் அதிக வருத்தத்துடன் இருக்கிறாய் நீ சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம் பயப்படுகிறாய் அது தவறோ இது பாவமோ நான் துரோகம் செய்து விட்டேனோ மனதளவில் தப்பு செய்தேனே தவிர மற்றபடி தவறுகளில் ஈடுபடவில்லை இதனால் என்னை தண்டித்து விடுவாயோ என்றெல்லாம் புலம்பு ாய் உனது புலம்பலை கேட்டேன் உன்னை எனது வலது கண்ணாக வைத்து பாதுகாக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்வாயாக மனசாட்சியோடு போராடும் உனது உள்ளத்தை எனது கோவிலாக கொண்டிருக்கிறேன் உனது எந்த செயலும் தப்பானது அல்ல என்பதுதான் எனது தீர்மானம் எனவே உனது செயல்களுக்கு நீயே உன்னை குற்றவாளியாகவும் தீர்ப்புக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டாம் கொள்ளலாம் செய்தது அனைத்தும் எனக்கு தெரிந்தே நடக்கிறது என்பதை மட்டும் தெரிந்து கொள்வாயாக நான் இருக்கிறேன் உன்னை தினமும் வழி நடத்தி செல்லும் நான் அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை உயர்த்த மாட்டேனா நிச்சயமாக நடத்தி காட்டுவேன் பொறுத்திருந்து பார் அனைவரிடமும் அன்பாக பேசு அரவணைத்து பேசு கோபம் கொடியது சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன் சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே கலங்காதே இதை புரிந்து கொண்டு நடக்கும்போது எதற்கும் நீ பயப்படாதே நான் உன்னோடு இருக்கிறேன் நான் உனக்கு ஜெயம் தருவேன் கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே அது உன் பூர்வஜென்ம கர்மா இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதே போல் கஷ்டங்களையும் மகிழ்ச்சியுடன் ஏற்று என் மீது போட்டுவிடு நான் பார்த்து கொள்கிறேன் கவலைப்படாதே சோதனையை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் தருவேன் உனக்கு பின் இருப்பது நான் உன்னை கைவிட மாட்டேன் இதயமே வெடித்து சிதறிவிடும் அளவுக்கு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறாய் ஒன்றை மறந்து விட்டாய் அந்த இதயத்திற்குள் தான் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளேன் உன் பாபா உனக்கு கூறியது நிச்சயம் நிறைவேற்றுவேன் உன்னை காப்பாற்ற உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்றும் அதை மறவாதே உன் மனம் புத்தி எதிர்மறை சிந்தனை பயம் கல என அத்தனை தேவையில்லாத தோற்றத்தையும் நான் வெளியில் எடுக்கவே இத்தனை நிகழ்வுகள் கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு என் ஆசீர்வாதங்களுடன் வந்தடையும் நாள் தொலைவில் இல்லை மிக மிக அருகில் வந்துவிட்டது நான் உன்னோடுதான் இருக்கிறேன் எங்கும் எப்போதும் என்றென்றும் நல்லது நடக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டுமே நடக்கும் நீ என் பரிபூர்ண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை